ஏப்ரல் ஒன்பது, சோபகிருது வருடம் பங்குனி இருபத்தி ஏழு, செவ்வாய்க்கிழமை. அமாவாசை திதி அதிகாலை பனிரெண்டு முப்பத்தாறு மணி வரை. அதன் பின் பிரதமை திதி இரவு பத்து இருபத்தி ஏழு மணி வரை. அதன் பின் துவிதியை திதி ரேவதி நட்சத்திரம் காலை எட்டு முப்பத்து மூன்று மணி வரை. அதன் பின் அசுவினி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மகம். பொது தெலுங்கு புத்தாண்டு. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒரு மணி. சந்திர உதயம் காலை ஆறு இருபத்தி ஏழு மணி. அஸ்தமனம் இரவு ஏழு ஏழு மணி. மேஷராசி அன்பர்களே, காலையிலேயே நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். நெருக்கடி குறையும். லாபம் அதிகரிக்கும். எண்ணம் நிறைவேறும். தொழில் முன்னேற்றம் அடையும். பொருளாதார நிலை உயரும். உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். எதிர்பார்த்தவற்றில் லாபம் உண்டாகும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் இருக்காது. அலுவலகத்தில் வேலைப்பழு அதிகரிக்கும். செயல்களில் பதட்டம் உண்டாகும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகளால் நெருக்கடி உண்டாகும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, தடைபட்டிருந்த வருவாய் வரும். கொடுக்கல் வாங்கலில் நிதிநிலை உயரும். நண்பர்கள் உதவியால் உங்கள் பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். கடகராசி அன்பர்களே, வியாபார தடை விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். தடைபட்டிருந்த செயல் நடந்தேறும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். சிம்மராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நிதானமுடன் செயல்படுவதால் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். உங்கள் ஆற்றல் வெளிப்படும். திறமையுடன் செயல்பட்டு எதிர்பார்த்தவற்றில் லாபமடைவீர்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பாத செயல் இன்று நடக்கலாம். அனைத்திலும் விழிப்புணர்வு தேவை. மனக்குழப்பம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒரு சிலர் அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாவீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். மனதில் நம்பிக்கை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். துளாராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். வெளியூர் பயணம் லாபத்தை உண்டாக்கும். நண்பர்களால் செயலில் வெற்றி காண்பீர்கள். வேலைக்கு முயற்சி எடுத்தவருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் தரும். விருச்சிகராசி அன்பர்களே, எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். உங்கள் முயற்சியில் போராடி வெற்றியடைவீர்கள். ஆரோக்கியம் சீராகும். அலுவலகத்தில் இருந்த மறைமுக எதிரி இடம் மாறுவர். நேற்றைய பிரச்சினை ஒன்றுக்கு முடிவு கட்டுவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி முன்னேற்றம் தரும். மற்றவர்களால் முடியாத ஒரு செயலை செய்வீர்கள். சொத்து விவகாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். அவர்களுக்காக முயற்சி மேற்கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலை முடிவிற்கு வரும் நாள். வழக்கில் வெற்றி உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். மற்றவர் வார்த்தைகளை கேட்டு மனதை அலைபாய விடாதீர்கள். கூடுதல் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நம்பிக்கை அதிகரிக்கும். நேற்று இழுபறியாக இருந்த முயற்சி இன்று முழுமை பெறும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். நினைத்ததை அடைவீர்கள். வெளிவட்டார செல்வாக்கு உயரும். உங்கள் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படும். போட்டியாளர்களால் நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, வரவு செலவில் இருந்த சங்கடம் விலகும். தெளிவுடன் செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர்கள். மனதிலிருந்த குழப்பம் விலகும். உத்தியோகத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பண தேவை பூர்த்தியாகும்.